ஒரு பெஞ்ச், சுபாஷ், பெஞ்ச் இருந்தா பெஞ்ச், டேபிள் மாதிரி, டேபிள் பெஞ்ச் எதனா இருக்கா? முள்ளத்த, மேல வாங்க, மேல வாங்க.
மணி, மணி எங்க?
ஆமா, பாரதி மாமா, மேல வாங்க. முள்ளத்த, மேல வாங்க.
சிராமி செல்வங்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு திருமுருக கிருபானந்த வாரியார் தொண்டு மன்றம் நடத்தும் 22ஆம் ஆண்டு பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகளை
அதை நான் வழிமொழிகிறேன்.
அடுத்தபடியாக திரு என்.டி. சுரேஷ், DME FC, 6வது வார்டு தலைவர், ஸ்ரீ கணபதிகந்தன் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க தலைவர் அவர்கள் அன்னார்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக என்.டி. தமிழ்ச்செல்வன், BA BL, வழக்கறிஞர் அன்னார் அவர்களையும் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்த்துரை வாழ்த்து வந்துள்ள திரு சி. குமரவேல், MA BEd, தலைமை ஆசிரியர் அன்னார் அவர்களையும் எனது நண்பர் அவர்களையும் வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். பஸ் சர்வீஸ் ஓனருமான AM Muniratnam Mudaliar MLA அன்னார் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக ஏ. அசோகன், BMS MSc, Annamalai polytechnic நகராட்சி மன்ற தலைவரும் அன்னார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக என். சீனிவாசன், MC, நகர செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கவுன்சிலர் அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வருக வருக என்று வரவேற்கிறோம். கே. சிவா அன்னார் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். We. Karunakaran, MSc BEd, Kids garden play school Sholinghur அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். திரு we Rajendran TNEB அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். CVK Kandan அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். PS Karthikeyan navy அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். PR Srinivasan B.Lit அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். We Shanmugam TVS அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். PGP Siva ஆசிரியர் அன்னார் அவர்களையும் மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். NS Gopi Bhagya silk cities Rajamani Mahal அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். பி மகேந்திரன் DCE Chennai அன்னார் அவர்களையும் வருக வருக என்று இந்த மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடாக தலைப்பு யங் டேலண்ட்ஸ், அந்த தலைப்பின் சார்பாக திரு முல்லை MA BEd ஆசிரியர் அம்மையாரையும் ஆர் லோகேஷ் BE அன்னாரையும் நிகழ்ச்சி ஏற்பாடாக இவர் இருவர்களையும் சேர்த்து வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அனைவரையும் மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். பொதுமக்களையும் அனைவரையும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே.
அடுத்ததாக வாழ்த்துரை திரு சி. குமரவேலு MA BEd தலைமை ஆசிரியர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக திருமதி முல்லை அவர்களுக்கு தொண்டு மன்றத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. பெண்கள், ஓ சரியா மேலே உட்காரலாமா? முல்லை ஆசிரியருக்கு மரியாதை செய்யவும்.
அவர்களை பற்றி சில வார்த்தைகள் பேசும்படி செல்வனை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். திருமதி முல்லை அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக அயராது வந்து பாடுபட்டுள்ளார்.
செல்லக்குட்டி குமாரு.
கடந்த 20-30 நாட்களாக குழந்தைகளும் அவர்கள் பல்வேறு பள்ளிகளிலிருந்தும் குழந்தைகளுக்கு தினமும் ஈவினிங் வந்து குழந்தைகள் வந்து நடன நிகழ்ச்சியும் சரி, இப்போது அருமையான இப்போது மிகவும் சிறப்பாக. ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். திருமதி முல்லை செந்தில்வேலன் MA BEd ஆசிரியர் அம்மையார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகவும் முக்கியமான பங்குகளை அளித்துள்ளார். 45 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம அனைவரும் சந்தோஷமாக இருப்பதற்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அது மட்டுமில்லாமல் கடந்த ஒரு மாத காலமாக தன்னுடைய பணிகளையும் செய்துவிட்டு மீதி இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் குழந்தைகளுக்கு டான்ஸ் பிராக்டிஸ், பட்டிமன்றம், நிறைய பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு இவர் வரும்போது சிற்றுண்டிகளையும் ஸ்நாக்ஸையும் வாங்கி வந்து அவர்களுடைய சொந்த செலவில் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து இத்தனை சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அம்மையார் அவர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பல குழந்தைகள் உயிர்களை காப்பாற்றி, தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் பல குழந்தைகள் உயிர்களையும் காப்பாற்றி பல உயிர்களை காப்பாற்றி இன்று நம் தமிழ்நாட்டில் வந்து மிகச்சிறிய மிக சிறப்பான விருதையும் பெற்று நம்முடன் இருப்பது நமக்கு மிகவும் கௌரவமான விஷயத்தில் ஒன்று. அவர்களுக்கு தமிழகத்தில் சிறந்த நல்லாசிரியர் விருதும் பெற்றுள்ளார். அவருக்கு குழந்தைகளின் சார்பாக இந்த பொன்னாடையை வந்து அணிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய பரிசையும் அவர்களுக்கு வழங்க உள்ளோம். நன்றி.
குழந்தைகள் ஐவர் வந்து அவருக்கு பரிசளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சால்வையை மோனிஷா, ஹரிணி இவர்கள் இருவரும் வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். உண்மையான சிங்கப்பெண் யாருன்னு சொன்னா முல்லை டீச்சருங்க. அவங்களுக்கு ஒரு கை தட்டுங்க முதல்ல. உண்மையான சிங்கப்பெண் அவங்க தாங்க. இந்த குழந்தைங்களை வந்து இவ்வளவு நேரம் வந்து டான்ஸ் பிராக்டிஸ் வந்து கடந்த ஒரு மாசமா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓன் இன்ட்ரெஸ்ட், குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவங்களோட இன்ட்ரெஸ்ட். அதுக்காக
மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அன்னார் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக
ஓகே ஓகே.
பொன்னாடையை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கிளாப்.